குளிருதடி மாலா, சொட்டரை போடு, நீயும் போய் போடு, இல்லைன்னா போய் மூடு, போய் படு.
யோ
காலையில உட்காந்துக்கிட்டு ஒருத்தனை வந்து குளிர் அடிக்குதே, மதுரை மாத்திரம் இல்ல உலகம் பூராமே இன்னைக்கு 22 டிகிரி 20 டிகிரியா குளிரே பார்க்காத ஊர்லாம் குளிரா இருக்குதான். பகல் நேர வெப்பநிலையே 18 டிகிரி தானா, இவ்வளவு மோசமா போய்கிட்டு இருக்கு. இதுல காலையில என்னை எந்திரிச்சு உட்கார வச்சு வீடியோ போடு வீடியோ போடுன்னு சொல்லி உட்கார வச்சிருக்கா. நானும் எவ்வளவுதான் உட்கார்ந்து இருக்கிறது சொல்லு.
யாருன்னா நானா இப்படி நேரம் போய் வாந்தி எடுத்துட்டு வரேன் மூதேவி.
ஆமா நீதான்.
இதை உட்கார வச்சு வீடியோ எடுக்கிறான்.
வாந்தியா?
இப்ப எனக்கு
கங்க்ராச்சுலேஷன். எப்ப மசக்கி ஆயிட்டியா? அடாடாடாடா, நான் செய்த குறும்பு தனக்குன்னு தனக்குன்னு உண்டாச்சு கரும்பு, அது ரொம்ப பெருசு இது ரொம்ப சிறுசு, கையோடு துள்ளாதோ ரோஜா செண்டு.
கம்பு பிடிக்கிற வயசு.
இல்லப்பா நீ தானப்பா வாந்தி எடுத்துட்டு வந்தேன்ட.
ஆனா உன் மேல சத்தியமா முருகன் மேல சத்தியமா அப்பதான்டா வாந்தி எடுத்து வந்தேன். இஞ்சி இதெல்லாம் போட்டு கொடுத்தீங்களடா.
ஆமா.
அப்ப வாந்தி எடுத்து உனக்கு தெரியாதா?
தெரியாது, நான் பாக்கலையே.
அந்த கத்து கத்தி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க பாவி பயலே.
ஐயோ,
நீ ஏன் வந்தியா?
அது எந்த வாந்தி?
இப்படித்தானே
மத்த வாந்தியா இல்ல பித்த வாந்தியா?
என்னைய கேட்டா எனக்கு என்னடா தெரியும் மூதேவி. வாந்தி வருது போய் எடுத்து.
உண்மையிலேயே முடிச்சு அவுத்தாங்களா அவுக்கலையா? உள்ளுக்குள்ள முந்தா நாள் போயிட்டு வந்தோமே ஆஸ்பத்திரிக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு, அப்ப ஓப்பன் ஆயிருச்சா? ரெண்டாவது நாளே பத்தியா மாமனோட வீரத்தை பாத்துக்க. நீ தான் சொல்ற ஓர் எழுத்து ஓரின்
குளிருக்கு அதாவது சுருங்கி போய் அட்டைப்பூச்சி மாதிரி கிடக்குது. இப்பதான் மாமா அப்படியே செய்த குறும்ப பாறான் போடாங்கிட்டு.
அப்ப அது இல்லையா? சரி, குளிர் நேரத்துக்கு ஏதாவது குளு குளுன்னு ஒரு குழந்தை பிறக்கணும்னு பார்த்தேன்.
எனக்கு உடம்பு முடியல. என்னது குளிர் நேரத்துல
குளு குளுன்னு ஒரு குழந்தை பிறக்கணும்னு பார்த்தேன்.
எது இதுக்கா? அது பேர் ஒண்ணு வச்சிருப்பியே மழை நேரத்துல போறதுனால பேர் ஒண்ணு வையி.
மழை நேரத்துல பிறந்தனால மல்லிகான்னு வச்சிருவோம். பொம்பளை பிள்ளையா இருந்தா மல்லிகா,
மல்லிகா அதான் பழனி பயமா.
ஆம்பளை பிள்ளையா இருந்தா நாகார்ஜுனா. சரியா? ஏதோ ஒண்ணு வச்சிருவோம். இப்ப என்ன?
இனிமே ஆம்பளை பிள்ளையெல்லாம் பிறக்காது எனக்கு.
ஏன்
எனக்கு பொம்பளை பிள்ளைதான் பிறக்கும்.
ஏன் எங்க வர்க்கப்படி இது வரைக்கும் எனக்கு மூணுமே ஆம்பளை பிள்ளைதான்.
அது எங்க வர்க்கமே அப்படிதான்.
நாலாவதா உனக்கு பிறந்தாலும் ஆம்பளை பிள்ளை தான் பிறக்கும், பொம்பளை பிள்ளை எல்லாம் பிறக்காது.
எனக்கு பிறந்தா பொம்பளை பிள்ளைதான் பிறக்கும்.
சரி, குளிரா இருக்கு, என்ன பண்ணலாம்?
சரியா? நீ சரி வாந்தி எடுக்கிற சொன்னா அவங்க நம்ப மாட்டாங்க. போன் எடுத்துட்டு வருவேன்னு பார்த்தா முதலே போய் கக்கூஸ்குள்ள உட்காந்துருக்கேன். காலையில இருந்து இந்த கக்கூஸ்குள்ள என்னதான் பண்ற சொல்லு.
என்ன இது காலையில எந்திரிச்சா கக்கூசு வராதா உனக்கெல்லாம்?
எப்ப நான் வர்றதுக்கு முன்னாடி தான் போயிட்டு இருந்தேன். நான் வந்ததுக்கு முன்னாடி போயிட்டு இருந்தேன்.
என்னடி வரலன்னா வரல வரலங்கிறீங்க, வந்தா ஏன் வருதுங்கிறீங்க?
இல்ல 3 மணி நேரம்
அதென்ன சொல்லிக்கிட்டா வரும், இந்த நேரம் நான் வர்றேன் அந்த நேரம் வர்றேன்னு.
இல்ல நான் கேக்குறேன், 3 மணி நேரம் முக்கிய முக்கியம் அப்பதான்.
இங்கே டிஸ்ன்னு சவுண்டு கேக்குது பாரு, எவனும் பின்னால பாம்பு போட்டான் நானு இல்லையா?
அது வாஷிங் மிஷினியா?
வாஷிங் மிஷினா?
ஓ பைத்தியம்.
அதாவது சவுண்டு கொடுக்குது டிஸ் புஷ்ன்னு. எனக்கு தான் ஒண்ணும் வரமாட்டேங்குது.
போய் போய் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், இன்ன வரைக்கும் வரல. அப்படிதானே வந்துருச்சா?
வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
எத்தனை மணிக்கு? காலைல 6 மணிக்கு போக ஆரம்பிச்சேன், 8:30 மணிக்கு.
ஆமா, அது போனா புடிங்கிட்டு போய்கிட்டே இருக்கு, போகலைன்னா தார் வச்சு அடைச்ச மாதிரி மொத்தத்துக்கு அடைச்சிருது. என்ன உடம்புனே தெரிய மாட்டேங்குது. இவ்வளவுக்கு நைட்டு ஒரு மாத்திரையை போட்டு படுத்தேன்.
சரி இது அவங்க சொல்ற, நீ போட்டுக்கிட்டு என்ன பண்றது?
வேற இல்ல இல்ல,
ஏண்டா இது எங்கேயாவது பத்துதா? இது கோவில் விட்டு சொட்டுரு
எனக்குன்னு ஏதாவது சொற்றாவது வாங்கி தர்றாங்களா? குளிருக்கு நானும் தேடி தேடி பார்த்தேன். அதுக்காக ரெயின் கோட்டை போட்டுக்கிட்டா படுக்க முடியும்?
இல்ல.
நீ தூங்கிட்ட, வேற வழி இல்லாம எனக்கு குளிரு, கட்டி பிடிக்க வந்தா எட்டி உதைக்கிற, வேற வழி இல்லாம இதுதான் கிடந்துச்சு.
ஏசிய போட்டு தானே
இழுத்து புழுத்து முச்சி இழுத்து புடிச்சு முட்டி மோதி மோதி போட்டுட்டேன் நான்.
இப்படி. ஏய் அங்கிட்டும் பத்தல அங்கிட்டும் பத்தல, எதுக்கு அந்த வேலை?
ஏதோ பேருக்குப்பா ஒரு கதகதப்பா இருக்கும்ல, அவ்வளவுதான். வேற என்ன,
இத போட்டுக்கிட்டு ஏன் இப்படி ஓன மாதிரி ஒட்டி போய் உட்காந்துருக்க?
வேற என்ன பண்ண சொல்ற? சிங்க மாதிரி சீர முடியலாட்டினாலும் ஓனா மாதிரி ஒட்டி போயாவது உட்காந்துருக்கேன். ஏதோ எனக்கு தலையெழுத்து, லட்ச லட்சமா சம்பாரிச்சு கொடுக்குறேன்.
சரி
இந்த குளிர் நேரத்துல போய் ஒரு சொற்று வாங்க முடியல. இந்த ரோட்ல விக்கிறாங்க 200 ரூபாய் 250 ரூபாய்க்கு.
வாங்கிட்டு வர வேண்டியதானே?
வெளிநாட்டுக்காரங்க ஃபாரினர் போட்டதெல்லாம் கொண்டு வந்து இங்க வந்து துவைச்சு அயன் பண்ணி இந்த விக்குது. அதுல கூட ரெண்டு வாங்க முடியல.
இந்த ரோட்டோரத்துல வைக்கிறானே அவன் தானே?
அவன் தான்
நீ கேட்டா உன் தங்கச்சிய புதுசாவே போட்டுருவா போதுங்க சொட்டுரு.
எங்க யாருக்கிட்டையும் நான் எங்க கேக்குற மாதிரியா இருக்கேன் நானு.
ஏன் இல்ல எல்லாரும் தள்ளிட்டே உனக்கு மறுவேலை வைப்பாங்க. அதெல்லாம்
எல்லாம் கேட்டா ஏன்டா சொற்று கூட வாங்க காசு இல்லையா, ஆன்லைன் பிச்சைக்காரம்பாங்க. இது எதுக்கு தேவையா? நான் லட்சக்காரனா இருந்து உங்ககிட்ட பிச்சைக்காரனா வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
200 ரூபாய்க்கு வாங்கிருக்கல, அப்புறம் என்ன?
அதான் நீ வாங்குற உனக்கு கிடைக்குது, எனக்கு கிடைக்க மாட்டேங்குது.
ரெண்டும் சேர்த்து 400 ரூபாய்க்கு வாங்கிருக்கேன்.
அந்த மிஷினை ஆஃப் பண்றிய?
எதுக்கு?
எனக்கு இந்த சவுண்டை கேட்டாலே அலர்ஜியா இருக்கு.
ஆனா கட கடன்னு அடிக்கிறப்பெல்லாம் சும்மா இருந்தேன். இப்பதான் சத்தமே எல்லாம் புடிஞ்சிருக்கு. நேத்து போட்ட சட்டை உன் சட்டையெல்லாம் காய வேணாமா வெயில் நேரத்துல?
அது கூட புனிநாத்து அடிக்காத அந்த சட்டைகள்லாம்.
எது உன்னையெல்லாம் தூக்கி போட்டு முதல்ல துவைக்க. நீதான் புளினாத்தான்.
காலையிலேயே உனக்கு நல்லது பண்ணேன் பத்தியா, இஞ்சி எலுமிச்சம்பழம் போட்டு கொடுத்தேன்.
அதான்டா ஒட்டாம பூரா வாந்தி வந்துருச்சு. நேத்து நைட்ல இருந்தே எனக்கு வாந்தி வருதுன்னு சொல்றேன்.
ஏப்பா அதை நீ குடிக்கும் போதே ஐயரவுப்படாம குடிக்கணும். நான் என்ன உனக்கு என்ன விஷத்தையா கொடுக்க போறேன்?
தெரிஞ்சு போச்சா?
அப்புறம் நான் குடிக்கிறேன்.
எப்படி கண்டுபிடிச்ச?
சரி உனக்கு அப்படியே விஷம் வச்சிட போறேன்னா நானும் தானே பாதி அதுல குடிச்சேன்.
ஆமா, நீ அதை சுத்தமா கழுவி கழுவி வச்சியா என்னன்னு எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னத்த அம்புடு தோல் சீவி போட்டிருக்கேன். நல்லா உள்ள உள்ள அந்த இஞ்சி சதையை மாத்திரம் போட்டு எலுமிச்சம்பழம் அந்த இது. ஓ உனக்கு ஏன் ஒத்துக்கிறல நான் சொல்லவா? நேத்து அந்த இதை தான் வச்சு பேஸ்புக்ல செய்வன வீடியோ எடுத்த பாரு, எலுமிச்சம்பழம் அந்த மண்டையெல்லாம் வரைஞ்ச பாரு, அந்த பழத்துலதான் புளிஞ்சிப்போ உனக்கு ஜூஸ் போட்டு கொடுத்தேன்.
பில்லி சூனியம் வச்ச ஏய் டெய்லி காலைல காலைல ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வருவீல்ல, அது ஏன் இந்த சூனியம் வச்ச எலுமிச்சம்பழத்தை எடுத்து புடிச்சு கொடுத்த?
ஆமா, என்ன பண்ண, அது விளையாட்டுக்கு நீ தானே வச்ச, நான் என்ன பண்ண?
ஓ
சரி இவ என்ன நைட்டு எங்க போனா என்ன ஆனா ஒன்னும் தெரியல ரிசல்ட்டு. நான் போன் பண்ணா போனே எடுக்க மாட்டேங்கிறா.
இன்னுமா ஓட்டிக்கிட்டு இருக்க சோனமுத்தா? பார்த்தா
தெரியலப்பா. நைட்டு எல்லாரும் ஆவலோட கேட்டுக்கிட்டு இருந்தாங்கல்ல, என்னங்க அந்த அக்கா போய் பாருங்க சுனி அக்காவாண்ட.
சரி முதல்ல வீடியோ போட்டு முடிச்சுட்டு கிளம்பு. நானும் 2 நாளைக்கு ரெஸ்ட் எடுக்கணும். போய் அங்க போய்
நான் கிளம்புறது இருக்கட்டும், நீ ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லிவிட்டு திருப்பரங்குன்றத்துக்கு பக்கத்துல இருக்கிற பாலாவை கூப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டேன்னா அப்புறம் நீ ரெஸ்ட் இன் பீஸ் ஆயிருவ.
திருப்பரங்குன்றத்துல எங்கடா இருக்கிறான்? ஏய் திருப்பரங்குன்றத்துல முதல்ல எங்க இருக்கிறான் அவன்?
திருமங்கலம் சொன்னீல,
அவன் நேரம் அவன் எந்த ஊர் காலி பண்ணி நான் எந்த நாட்டுக்கு போயிருக்கான் யாருக்கு தெரியும்?
அது உண்மைதான். அவன் ஒரு நாடோடி பையன் தானே, ஒரு இடமாவா தங்கியிருப்பேன் நேரம்.
ஆமா. ஏய் என்ன பேச்சோட பேச்சா நாடு ஓடிங்கிற?
ஊர் ஊரா போய் வேலை பார்க்குறேன்னு பேர் என்னது?
நீ ஊர் ஊரா வண்டி ஓட்டினியா, அதுக்கு பேர் என்னது?
அது பேர் ஆட்டோ கன்சல்டிங்.
நீ வண்டியை கூட்டி கொடுத்தா அவன் வந்து ஒரு கடை கடையா போய் போய் பிச்சை எடுக்கிறேன், அவ்வளவுதான் வித்தியாசம்.
வண்டியை கூட்டி கொடுத்ததா?
ஆமா, ஒவ்வொருத்தனையும் வித்துட்டு வர்றதுக்கு பேர் என்ன?
வண்டியை போய் ஒன்னாவது கூட்டி கொடுக்க முடியுமா? அதுக்கு பேர்
நீ ஓட்டுறா சத்த போய் அவன்கிட்ட குடுக்குற, நீ ஓட்டுறா திருப்பி ஓட்டி ஓட்டி கொண்டே குடுக்கறதுக்கு பேர் என்ன?
நீ எதையோ குத்தி எங்கேயோ வர்ற சாடப்பானை பேசுறத எனக்கு பிடிக்காது.
ஆமா, இப்ப நீ பேசுனீங்க, ஏன் அமைதியா போய்கிட்டு இருக்கு பாருங்க.
நான் டைரக்டா தானே சொன்னேன். நாடோடி வாழ்க்கை வாழ்றேன். ஒரு இடத்துல ஒரே இடமா இருந்து எச்சி கிளாஸ் கழுவ வேண்டியதானே, ஏன் ஊர் ஊரா போய் கழுவுறேன்னு கேட்டேன்.
அவன் எச்சி கிளாஸ்க்காரனால அவன் பொண்டாட்டிய நீ தானடா வச்சிருக்க. உன் பொண்டாட்டி அங்கிட்டு எவன் வேணா வச்சுக்கிட்டு இருக்கியா, நீ அடுத்த பொண்டாட்டியா வச்சுக்கிட்டு இருக்க.
கொடுத்துட்டு போனது ஒரு எச்சி கிளாஸா இருக்குன்னு நான் சொல்றதை கேளு. அவனோட இதை வந்து சிம்பாலிக்கா என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டான்.
என்னத்த?
அவன் கழுவுறது எச்சி கிளாஸ், என்கிட்ட கொடுத்துட்டு போனது ஒரு எச்சி டம்ளர். உன்னைய கொடுத்துட்டு போயிட்டான் பாரு.
ஆனா எச்சி டம்ளர் நீ கழுவாதே அவன் கழுவிட்டியா?
அதான் சொல்றேன், உன்னைய கொடுத்துட்டு போயிட்டான்ல.
குடிச்சு குடிச்சு வச்சுட்டு போறாங்க, நீ போய் கழுவி கழுவிட்டு தான் வர்ற. இதுல வேற பெருமை பயிர் வேற உனக்கு.
சரி, இதை பத்தி பேசுனேன்னா இன்னைக்கு உனக்கு அடி விழுந்துருன்னு நினைக்கிறேன்.
எது அடிக்கிற குளிருக்கு இல்லைன்னா அப்படியே மூக்கு ஊத்த ஏத்திடுவேன் பாத்துக்க.
ஒரு அளவுதான் பார்ப்பேன். மனுஷனா இருக்கேன்னு பாக்குறியா?
என்னடா இங்க கிழிச்சிருவியா?
மிருகமா மாறி காட்டவா?
யார் நீனா? இப்ப நான் வீடியோ முடிச்சுட்டு வா, உள்ள விட்டு உன்னை குமுறு குமுறு குமுறுன்னு குமுறுறேன். ஐயோ ஆத்தாடி, இப்ப 11 மணிக்கு ஓடுவான் பாரு வண்டி எடுத்துக்கிட்டு.
இல்ல, இந்த ஒரு பிள்ளை பூச்சி அடிக்கிறதுனால உனக்கு என்ன கிடைக்குது?
இது நீ புள்ள பூச்சியாடா?
அப்புறம் மக்கள்கிட்ட கேட்டுப்பாரு,
ஐயோ விஷப்பூச்சி. நீ ஒரு நாள் விஷப்பூச்சி. இந்த மீடியாவில பாக்குறனால எவனுக்கும் தெரிய மாட்டேங்குது.
எது கொடுக்க வச்சு ஒரு கொட்டு கொட்டுனாதான் உனக்கு சரியா வரும் போல.
சரியா? அங்க
என்னது அங்க டுபுக்கே வேலை செய்யலையா? அதான் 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 வாய் வருது. நான் கொடுக்குன்னா உடனே நீ டுபுக்கும்பியா? புரியுதுடி, மூடுறி, எரியுதடி மாலா, போய் அந்த ஹீட்டரை போடு. இப்ப இது காலையில என்னைய ஓட்டுறியா, நான் உன்னைய ஓட்டவா?
தெரியல. நீ ஓட்டுற வரைக்கும் ஓட்டு, நானும் ஓட்டுற வரைக்கும் ஓட்டுவான்.
இல்ல, நான் பேனா வச்சு நான் போனா போதுன்னு பாக்குறேன். இல்ல என் தலையில பேனா போதுன்னு பாக்குறேன். இல்லைன்னா நேரம் வா, இன்னைக்கு டெய்லி எப்படி ஒரு மணி நேரம் உட்காந்து எனக்கு பேன் பாப்ப, அத மாதிரி இன்னைக்கு பார்த்து விடுவா.
அது எப்படி எனக்கு இல்லாத பேரும் உனக்கு மட்டும் வருது? அப்ப எங்க போய் மண்டையா விட்டுட்டு வர்ற? நேத்தெல்லாம் எங்க மண்டையா விட்டா, முந்தா நேத்தெல்லாம் மண்டையா எங்க விட்டேன்
விட வேண்டிய இடத்துலதான் எப்பயும் விடுறேன். தலையில இருக்க வேண்டிய கூந்தெல்லாம் வந்து உன் கால்ல இருக்கு. நான் என்ன பண்ணேன்? அவ்வளவு தூரம் வளர்த்து வச்சிருக்கேன்.
தெரியுதா?
கருமம், அதைத்தான் சொல்றேன். மூடு கருமம், கண்ணு கூசுது. எதுக்குப்பா இப்ப காலையில உட்காந்து பல்ல காட்டுற? நான் பேசினாலே சிரிப்பியா?
நேத்து பூரா நீ எப்படி இருந்த, என்னம்மா நடிச்ச, இன்னைக்கு என்னம்மா நடிக்கிறேன்னு நினைச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்க.
ஓ, ஞாயிற்றுக்கிழமை நடிக்கிறேன்.
ஆமா, ஐயோ என்னைய விட்டு முதல்ல ஆஸ்பத்திரி போகணும் செக்அப் பண்றதுக்கு.
சரக்கு வாங்கிட்டு வர்றதுக்கு ஆலோசனை கூட்டம், மானு வேட்டை.
வா கிளம்பு.
எதுக்கு செக்கப் பண்ண போற?
ஆமா, மாசம் மாசம் ஆயிட்டானா என்னன்னு சொல்லி செக்அப் பண்ணணும்.
அதுக்கு ஆஸ்பத்திரிக்கு போவேனா? மெடிக்கல் ஷாப்ல போனா ஒரு பிளேட் மாதிரி தருவாங்க.
என்ன பிச்சை எடுக்கிறது தட்டா?
பிளேட்டுன்னா அந்த இவ்வளோண்டுல ஒரு பிளேடு, பிளேடு மாதிரி தருவாங்க.
கன்சியூ டெஸ்ட் கார்டுரா அது பேரு. லேடா
ஏய், ஒரு வெள்ளை கலர்ல கிட்ட ரெண்டு புள்ளி இருக்கும்.
கன்சியூ டெஸ்ட் கார்டுரா அது பேரு.
அதுல உன் மூத்திரத்தை தொட்டு வச்சேன்னா சிகப்பு வந்தா பிரெகனன்ட், சிகப்பு இல்லாம பச்சை கலர் வந்தா நான் பிரெகனன்ட். அதானே அது?
ரெண்டுமே வரலனா
ரெண்டுமே வரலன்னா நீ எதுக்கும் சேர்த்து இல்லாதவன்னு அர்த்தம், எனக்கு எதுவும் வேலை செய்யலன்னு அர்த்தம். போ.
ஆளு மண்டைகளையும் பாரு.
சரி போய் அந்த காடை வாங்கிட்டான் பாத்துருவா.
எதுக்கு? உண்மையிலேவா?
ம்.
எனக்குமே அந்த டவுட் இருக்குப்பா.
நேத்துல இருந்து வாந்தி வந்துகிட்டே இருக்குமா எனக்கு.
அதானே வராது, இப்பயும் தள்ளி போச்சே.
எத்தனை நாள் ஆச்சு?
கிட்டத்தட்ட இன்னைக்கு தேதி பாரு, 14ஆம் தேதி வர வேண்டியது, இன்னைக்கு தேதி 30. 16 நாள் எக்ஸ்டென்ஸ் ஆயிருக்கு. அப்ப உனக்கு ஏதோ ஒண்ணு கன்ஃபார்ம் ஆகுதுன்னு அர்த்தம்.
இந்த நான் பாலா வந்துட்டு போனேன், அதுவா இருக்குமோ?
பாலா வந்துட்டு போனாங்க. அப்ப பாலா வேலை செஞ்சாதான் உனக்கு எல்லாம் வேலையாகும். நான் 6 வருஷமா உட்காந்து போர் போட்டுக்கிட்டு இருக்கேன், அப்ப எனக்கு வேலை செய்யாத?
அங்க தண்ணி
இப்படிதான் என்னைய கேவலப்படுத்தக்கூடாதுன்னு இருக்கேன். என்னைய பைப்புல தண்ணி வரல, போர் எத்தனை அடி போட்டாலும் வரல, இதெல்லாம் பேசுனா நல்லதுக்கு இல்ல.
போர் எத்தனை இல்ல அது 500 அடி போட்டாங்க, ஒன்றும் வேலைக்கு ஆக மாட்டேங்குது. ஏதோ நான் வாழணுமே லவ் பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு பல இதை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு பேச முடியாது.
லவ் பண்ணதுக்காக நீ என் கூட இல்ல, பணத்துக்காக.
அப்படியா?
பணத்துக்காக என்ன மறந்து அவன் கூட போனியே, தங்கமான மனச மறந்து பாலா கூட போனியே, நான் ஊர்ல இல்லாத நேரம் பார்த்து அவன் கூட போனியே.
எவன் கூட போனேன்? பாலா பொண்டாட்டி தான் கேக்குறேன்.
சீ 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 ரன்னு நீ சீ டொண்டாய் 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 டொண்டாயின்னு வாய் தான் ஆடுது. ஆட வேண்டியது ஆட மாட்டேங்குது. டொண்டாய் டொண்டாயின்னு என்னத்த பண்ண?
இல்ல
பேசாம டொண்டாய் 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 எனக்கு வானவில் குரூப் ஆகுறதுக்கு வர்றாங்கப்பா.
இல்ல இல்ல,
டொண்டாய் டொண்டாய் ஏ ஏ டொண்டாய் டொண்டாய்.
அவங்கிட்ட போய் நீ என்ன பண்ண போற?
ஏதோ பனானா பைட்டாவது பண்ணிட்டு வர்றேன்.
அங்க பணமே இல்ல உனக்கு, எதுக்குடா போயிட்டு நைட்டே வேலை செய்ய
பனானா இல்லைனாலும் பனானா தோலாவது இருக்குல்ல, போ மூடு, ஆளப்பாரு.
இல்ல. அது ஏற்கனவே பாவம் இருக்கிற இடம் தெரியாம கிடக்குது இந்த குளிருக்கு. நீ ஒரு மாசம் ஆக அந்த அட்டைப்பூச்சி மெதுவா வெளியே வர்றதுக்கு. கொஞ்சம் வெயில் அடிச்சா தான் வெளியே வரும். சரியா? பண்றதெல்லாம் பண்ணிட்டு இந்த திருட்டு புளிய எதுக்கு முழிக்கிற?
ஏப்பா
என்ன இல்ல நீ நேத்துல இருந்தா முயற்சி பண்ற, ஒண்ணு நடக்கல.
ஊர் உலகமே பூரா வந்து அப்படியே குளிர்ல நடுங்கிட்டு இருக்காங்க. எப்ப கிடைக்க கேப்புல கடா வெட்டலாம், எப்ப குளிருக்கு அணைச்சுக்கிட்டு படுக்கலாம்னு. ஆனா இங்க வாய்ப்பு இல்லாம போகுது. பக்கத்துல வந்தாலே இந்த கோவை சரளா ஒரு படத்துல எத்தனை மாதிரி எத்திரிய ஆளு மண்டையும் பாரு.
சரி கடைக்கு போயிட்டு மெடிக்கல் ஷாப்ல போய் வாங்கிட்டு வாடியா.
வாங்கிட்டு வரேன், செக்அப் பண்ணி கன்ஃபார்ம் ஆச்சுன்னா அதை வச்சே ஒரு வருஷத்துக்கு கண்டென்ட் ஓட்டுறோம்.
ம்.
ஆமா, இந்த
அப்ப கண்டென்ட் பேபின்னு பேர் வச்சிருவான்.
கண்டென்ட் பேபி தான் அதுக்கு பேரு.
ஆமா.
இல்ல கண்டம் பண்ண பேபி.
ஐயோ
உன்னைய கண்டம் பண்ணதுனால பிறந்ததுனால கண்டென்ட் பேபி, அப்படித்தானே?
யாரு? ஏய் நீ என்ன நினைக்கிற? அக்காவுக்கு பிள்ளை பிறந்துச்சுன்னா நம்ம கட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதையவே உன் மாப்பிள்ளைய பூரா ஏங்கி வரிசையில நிக்குவாங்க. அடிச்சா அடிக்காவே வெயிட் பண்ணி கட்டிக்குவேன்.
அப்ப உனக்கு பிறந்து அது விடிஞ்சு வெள்ளை கோழி கூவி சடங்காகி அதுக்கப்புறம் கல்யாணம் பண்றது காத்திருப்பாங்க.
ஆமா, என் மாமன் பிள்ளை பெத்து உன் மாப்பிள்ளைகிட்டே கொடுத்துருவான், வளர்த்து கட்டிக்கிட்டா.
நான் என்ன சொல்றேன், கண்டென்ட் வீடியோ போடு பண்ணுமே.
ம் ம்
நம்மளை கண்டென்ட் கிரியேட்டருங்கிறான் இல்ல, நான் ஒரு கண்டென்ட் கொடுக்கணும்.
சரி. ம்
கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாம் நான் தான்.
ம்
எவன் எவனோ உட்காந்துக்கிட்டு பிள்ளை பிறந்ததுல இருந்து ஓலா ஓலா அப்படின்ட்டே போட்டுக்கிட்டே இருக்காங்க.
ம்.
பிள்ளைய வச்சே படம் ஓட்டுறாங்க.
ஆமா, அதுக்குதான் சொல்றேன் வாயா, நம்மளும் ஒரு பிள்ளைய வச்சோம்னா வருஷம் புடிச்சு உனக்கு கண்டென்ட்டுக்கு பஞ்சமே இல்ல.
நம்மளும் ஒரு ஓலா ஓட்டிடுவோம்.
எதுக்கு போய் அவளை திட்டிக்கிட்டு அவளை திட்டிக்கிட்டு என்னைய திட்டிக்கிட்டு பிள்ளைய வச்சே ஓட்டு.
ஆமாடா, நல்ல ஐடியாவா இருக்கே இது.
அட்மின் வேற கத்துறேன், பேஸ்புக்ல வீடியோவே போட மாட்டேங்கிறீங்க, என்ன நான் வர துமுறான்னு கேக்குது தங்கச்சி.
பிள்ளைய வச்சு வீடியோ போட்டா பூரா நம்மளுக்கு கிஃப்டா தள்ளிடுவாங்க.
பிள்ளை வேற. இப்பயே பாரு மாமா, அக்கா மூஞ்சி நல்லா புசு புசுன்னு லட்டு மாதிரி இருக்கு. அநேகமா மாசமா தான் இருக்கும், போய் பாரு மாமா அப்படி பாக்க பாக்குறியா?
அப்படி ஒண்ணு எவனும் லட்டு மாதிரி இருக்குன்னு சொல்லி கேள்விப்படவே இல்லையே. நீயா பில்டப் விடுற?
இப்ப எப்படி இருக்கேன்?
எப்படி இருக்க?
நல்லா தள தளன்னு இருக்கடா.
எப்படி இப்போ ஒரிஜினல் கலர் இப்பதான் தெரியுது.
யாரு கலப்பு?
காலையில எந்திரிச்சு மூஞ்சியை பாருங்கடா. டேய் பில்டர்டா பூரா V30ல பாத்துக்கங்க.
எப்படி நீ பக்கத்துல உட்காந்துருக்க, நீ
இந்த நான் பாரு ஒரிஜினல் கலர், என் கலர், நீ பில்டரு.
நான் பில்டரு. ஆடா பாவி,
ஆமா ஆளை பாரு போ.
அது எப்படி நீ கருப்பா தெரிஞ்சு நான் சேப்பா தெரிஞ்சு பில்டர் இப்ப போன்ல பாதி பில்டர் போட முடியுமாடா?
பாதி பக்கம் பில்டரு, அங்கிட்டு வெளிச்ச வெயில் அடிக்கிற பக்கம் பில்டர் ஒர்க் ஆகும். நான் இருட்டுக்குள்ள உட்காந்துருக்கேன், அதனால அப்படி இருக்கு.
இங்கிட்டா வா, நீ வா, முகரைய பாரு, உட்காரு. ம்
பாரு, இப்ப நான் எவ்வளவு பிரைட்டா இருக்கேன், நீ எவ்வளவு கருப்பா இருக்க தெரியுதா? இதான் நானு. இப்ப எவ்வளவு பிரைட்டா இருக்கேன் பாத்துக்க. சரி, இந்த பேர் ஊட்டிக்கா?
சரி வா, ஊட்டி போலாம். ம் ஏ மழை தான் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
எதுக்கு சும்மா இருப்பா நீ வேற.
2 நாளா நல்லா சூப்பரா இருந்துச்சு.
திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போகாம இனிமே ஊட்டியும் கிடையாது.
சரி வா திருச்செந்தூர் போவோம்.
ஆஹா, மழை பெஞ்சு கடல் 150 அடி உள்வாங்கி இருக்குதா? உள்வாங்கினது அப்படியே திருப்பி வெளியே வந்துருச்சுன்னா என்ன ஆகுறது?
இப்ப அடையோ அப்படியெல்லாம் முறையா விட்டுருவாரா?
நீ குளிச்சுக்கிட்டு இருப்ப, கடல் உள்வாங்கின இடத்துல போய் நிப்ப, திடீர்னு கடல் பொங்கி உன்னை உள்ள தள்ளிருச்சுன்னா நான் என்ன பண்ண? நான் தான் அப்புறம் உள்ளக்க போகணும். தேவையா? கூட்டு போய் கடல்ல போய் உள்ள வச்சு கொண்டுட்டான்னு பழி வரும். அதனால வேணாம், ஒரு 2 நாள் பொறு, மழையெல்லாம் வெறிச்சிடும்.
இப்பதான் வந்து வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரியா?
வெயில் லேசா தலையை காட்டுதுப்பா.
ஆமா, 3 நாளா மழை.
இதோட என்ன பண்றோம்?
சென்னை பக்கத்து போயிடுச்சான் புயலு.
சென்னை பக்கம் அப்ப நம்ம போவோங்கிறியா?
ஏய் இந்த புயல் பூரா அங்கிட்டு போயிடுச்சான்.
சரி, நான் ஒரே ஒரு வார்த்தை கேக்குறேன், உண்மையில நியாயமா பேசுவோம். இவ்வளவு நேரம் பேசுனதெல்லாம் காமெடியா வச்சுக்கிடுவோம். புயல் அடிக்குது, இலங்கையில வந்து வெள்ளக்காடா கிடக்குதா, மக்கள் வந்து பூரா வந்து பணம் இல்லாமையும் உணவுப் பொருட்கள் இல்லாமையும் பரிதவிக்கிறாங்களாம். ஏன் நம்ம 2 பேரும் நல்ல செலிபிரிட்டி தானே, ஏதோ இங்க இருந்து கிளம்பி சென்னையில போய் ஒரு 10-20 பேத்துக்கோ இல்ல ஒரு 50 பேத்துக்கோ ஏன் ஒரு 500 பேருக்கோ ஒரு சாப்பாடு பொட்டணங்கள், பால் பாக்கெட்டுகள் இங்க இருந்தே வேன்ல கார்ல கொண்டுகிட்டு போய், நம்ம கார் இருக்குல்ல, பின்னால வந்து வாட்டர் can, அது போக பால் பாக்கெட்டு, புளியோதரை பொட்டணம், இல்ல பிரியாணி பொட்டணம் ஏதாவது ரெடி பண்ணி, இல்லைன்னா வந்து வேஷ்டி சேலைகள் ரெடி பண்ணி ஏதோ வண்டியில கொண்டுகிட்டு போய் அங்க யாருக்காவது கொடுக்கலாம்ல.
ம்
என்னுடைய திட்டம் நல்ல திட்டம் தானே மக்களை, நீங்களே சொல்லுங்க.
கிளம்பு போடா.
இல்ல எனக்கு ஆசை இருக்கு, ஏன்னா வெள்ள நிவாரணம்னு ஒண்ணு இருக்கு. அதனால என் தங்கச்சி பிள்ளைகள்ட்ட மாப்பிள்ளைகள்ட்ட கேட்டா கொடுப்பாங்க. ஏதோ வர்ற காசுல ஒரு பாதியாவது நம்ம செலவு பண்ணலாம்ல முடிஞ்ச அளவு.
அப்ப மைண்ட் வாய்ஸ் சொல்லு.
என்னது என்ன அதுலயும் மாட சீட்டிங் பண்றீங்கன்னு பாக்குது.
இல்ல ஒரு ஒருத்தெல்லாம் சுனாமி வருது, வெள்ளம் வருது, கஷ்டப்படுறாங்கன்னு கவலைப்படுறியாடா தகப்பா? எனக்கு ஒரு சோடி இல்லையான்னு என்னைக்கா கவலைப்படுறியாடா தகப்பான்னு அது கேக்குது அங்க பாரு.
என்ன தங்கம் குளிருக்கு? ஆமாடா, கார்த்திகை மாசம்டா, மார்கழி மாசம்.
ம்.
அங்கங்க பார்த்தா இப்போ திருநாய்க்கெல்லாம் ஒரு சோடி கிடைக்குது.
எனக்கு ஒண்ணு கிடைக்க மாட்டேங்குதுன்னு அதை பாக்குது. சரி என்ன வர்றியா?
அது எங்க சென்னைக்கா?
சென்னைக்கு போலாமா? ஆமா.
நீ சும்மாவே காரை ஒழுங்கா ஓட்ட மாட்ட. கொட்டி டக்கின்னு வண்டியை விட்டு ரெண்டா பொழந்திருக்கிற. காரை கொண்டே ஆட்டோக்காரன் மேல விட்டு பப்பரை நடிச்சு விட்டுருக்க. உன்னை நம்பி இங்க இருந்து சென்னைக்கா? யாராவது டிக்கெட் போட சொல்லு, பிளைட்ல போயிட்டு வந்துருவோம்.
மங்களா தெரிஞ்சாலும் நான் உன்னைய மங்களகரமா கூட்டு போறேன் வா.
எதுக்கு?
எனக்கு ரோடு தான் மங்களா தெரியும், உன்னைய மங்களகரமா கூட்டு போறேன்.
எதுக்கு?
பங்களா வாங்குற வரைக்கும் வர்றியா? இல்லைன்னா பரிமளாவுக்கு போயிரும் பங்களா, பரவாயில்லையா? சொல்லு.
ஏதாவது சொல்லி விடுவேன். சரி சரி, ஓகே பாய். எனக்கு திரும்பி வாந்தி வருது, எடுத்துட்டு வந்துட்டு உங்களுக்கு பேசுறேன். பாய்.